பல அரசாங்கங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். இறுதியில் எங்களுடைய அரசியல் தீர்வு என்பது காணல் நீராகவே சென்று கொண்டிருக்கிறது.
நல்லாட்சி அரசாங்க காலத்திலே எதிர்க்கட்சியாக இருப்பதற்கான சந்தர்ப்பம் கூட்டமைப்புக்கு கிடைத்தது. இந்த அரசியல் தீர்வையோ அல்லது தமிழ் மக்களுக்கான தீர்வையோ பெற்றுக்கொள்ள முடியாத உங்கள் தரப்புக்கு இந்த பொது வேட்பாளரோடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உறுதியாக சொல்ல முடியுமா?
தென்னிலங்கையில் இருக்க வேட்பாளர்களோடு இருக்கக்கூடிய அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப நட்ட கணக்குகளை கருத்தில் கொண்டும் அந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கலாம்.
நீங்கள் கூறுகின்ற அத்தனை விடயமும் தமிழரசு கட்சிக்கு பொருந்தும் அப்படி என்றார்.
எந்த கட்சியினுடைய தனிப்பட்ட சின்னத்திலும் நாங்கள் பயணிக்க மாட்டோம். பொது சின்னத்திலே பொது கட்டமைப்பாகவே நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வோம்.
நாடு ஒரு புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில் நாங்கள் அதிகம் கேட்கக்கூடிய இன்னும் ஒரு விடயம்தான் தமிழ் பொது வேட்பாளர். இன்று சில கேள்விகளோடு பதில்களோடு நாம் உங்களை சந்திக்கின்றோம். தமிழ் பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கிலே இப்போது என்ன பேசுகிறார்கள்?
தமிழ் பொது வேட்பாளர் நாங்கள் களமிறக்கிய பிரதான நோக்கம் என்பது தமிழ் மக்களினுடைய தீராத அரசியல் பிரச்சினை இருக்கிறது என்பதை தென்னிலங்கைக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் எடுத்து கூறுவதற்கும், பிரிந்து சிதறியிருக்கும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் அனைத்து தரப்பையும் அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள், மத தலைவர்கள், மாணவர்கள் என்று எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒரு பலமான கட்டமைப்பாகவும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ஆனால் தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் அரசியல் கட்சிகளோ அல்லது அரசியல்வாதிகளுடைய ஆதரவு குறைவாக இருப்பது போல் தெரிகிறது.
இல்லை, அது தவறு. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஏழு தமிழ் கட்சிகள், அந்த பிரதான கட்சிகள், அதில் மூன்று பிரதான கட்சிகளும் அங்கம் வகிக்கிறார்கள். அவர்களுடைய ஆதரவு தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய பொது வேட்பாளருக்கு என்று வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் பலர், முன்னாள் தலைவர், பிறகு தெரிவு செய்யப்பட்ட தலைவர், அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லோரும் இந்த பொது வேட்பாளருக்கு பகிரங்கமாக ஆதரவு தெரிவித்து வருவதை நீங்கள் அவதானிக்க முடியும்.
தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியதற்கு பிற்பாடு தெற்கு அரசியலிலே அது தொடர்பாக பேசப்படுகிறது. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலே தமிழர்கள் பேசாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் சர்வதேசத்தின் ஆதரவை நோக்காக வைத்து அவரை களமிறக்கியிருப்பதன் காரணமாகும்.
தமிழ் மக்கள் பல நோக்கங்களை இதில் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, தெற்குக்கு எங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதும், அதே போன்று சர்வதேச நாடுகளுக்கு எங்களுடைய அதிருப்தியை தொடர்ந்தும் வந்த ஜனாதிபதியினர் பலருக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறோம், பல அரசாங்கங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். இறுதியில் எங்களுடைய அரசியல் தீர்வு என்பது காணல் நீராகவே சென்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு மிக அவசியமானது என்பதை தெளிவுபடுத்துவதற்கும் அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்வதும் ஒரு பிரதான நோக்கமாக இருக்கிறது.
உண்மையில் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற போது ஏன் இன்னமும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் மாற்று வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நோக்கிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? மக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தெரிந்திருந்தால் அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் அவர்கள் தேசிய அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு முனைப்பு காட்டுகிறார்கள்?
நிச்சயமாக ஒரு எல்லோரும் என்று சொல்ல முடியாது. அப்படியான கருத்தினை ஒரு சில அரசியல்வாதிகள் முன்னெடுத்து அந்த சில கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் அதற்கான கருத்தை தெற்கில் இருப்பவர்களுக்கு தெரிவித்து வருகிறது நாங்கள் அவதானிக்கிறோம். அது பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நாங்கள் களமிறக்கி இருக்கின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய அரசியல் பிரச்சினை வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தூய சிந்தனை அற்ற நிலைமையிலே தங்களுடைய தெற்கிலே இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர்களுக்கு காலம் காலமாக பல்வேறு நியாயங்களை சொல்லி வாக்களித்து வந்த பழக்க தோஷமாகவும் இருக்கலாம். அல்லது இந்த பொது வேட்பாளரின் ஊடாக தமிழ் மக்கள் ஒன்றிணைகின்ற பொழுது தங்களுடைய குரல்கள் அங்கு நசுக்கப்பட்டு விடலாம் என்ற சுய அரசியல் நோக்கங்களாக இருக்கலாம். அல்லது தென்னிலங்கையில் இருக்க வேட்பாளர்களோடு இருக்கக்கூடிய அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப நட்ட கணக்குகளை கருத்தில் கொண்டும் அந்த நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கலாம்.
நீங்கள் கூறுகின்ற அத்தனை விடயமும் தமிழரசு கட்சிக்கு பொருந்தும் அப்படி என்றார்.
தமிழரசு கட்சி என்பதல்ல, அதற்கு இன்று பொது வேட்பாளர் நாங்கள் இறக்கி ஒரு களமிறக்கி இருக்கின்ற பொழுது தமிழ் தேசியத்தை கருத்திலே சொல்லிக்கொண்டு தமிழ் நா தனி நாடு என்ற கோஷத்தோடு பயணித்து பின்னர் தமிழ் சமஷ்டி என்ற கோரிக்கையோடு பயன் பயணித்து சமஷ்டிக்கு குறைவான எந்த தீர்வையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற வேட்பாளருக்கு தான் நாங்கள் ஆதரவளிப்போம் என்று தமிழ் மக்களுக்கு கூறிக்கொண்டு அந்த விடயங்கள் எதை பற்றியுமே கரிசனை கொள்ளாமல் அதற்கான எந்த ஒப்பந்தங்களையோ அல்லது நம்பிக்கை தரக்கூடிய விடயங்களையோ மேற்கொள்ளாமல் எழுந்த மானத்திலே அந்த அறிவித்தலை செய்திருப்பது என்பது நீங்கள் சொல்லுகின்ற கருத்தோடு பொருந்துகிறது.
சுமந்திரன் கூறுகின்றார், தமிழரசு கட்சியினுடைய நிறைவேற்றக்குழு கூட்டத்தின் போது அவர்கள் எடுத்த தீர்மானத்திலே பொது வேட்பாளர் விலக வேண்டும் என்று. அது தொடர்பில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம் என்ன?
நாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானம் எதுவும் இல்லை. நாங்கள் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கிறோம். ஆகவே பொது வேட்பாளரை விலக்குவது விலக்காது என்பது அதற்கு சம்பந்தமில்லாதவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. அதை களமிறக்கிய நாங்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். ஆகவே அதை எங்களோடு அதை பேச வேண்டுமே தவிர பொதுவெளியிலே அதை பேசி எந்த விதமான லாபமும் கிடைக்கப் போவதில்லை.
நல்லாட்சி அரசாங்க காலத்திலே எதிர்க்கட்சியாக இருப்பதற்கான சந்தர்ப்பம் கூட்டமைப்புக்கு கிடைத்தது. எதற்கு முற்பா முன் முன்னைய காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்காக இருக்கலாம் அல்லது ஏனைய த தமிழ் தேசிய அரசியலை கொண்டு நடத்தக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தது. எத்தனையோ சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற, அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வருகின்ற பொறுப்பிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்திருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற போது இந்த அரசியல் தீர்வையோ அல்லது தமிழ் மக்களுக்கான தீர்வையோ பெற்றுக்கொள்ள முடியாத உங்கள் தரப்புக்கு இந்த பொது வேட்பாளரோடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உறுதியாக சொல்ல முடியுமா?
கடந்த காலங்களில் கூட வெற்றி பெற்ற ஜனாதிபதிகளினுடைய வெற்றி வாய்ப்பை பார்த்தீர்கள் என்றால் அது தமிழ் மக்களுடைய வாக்கினால் தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் உறுதியாக கூறிக்கொள்ள முடியும். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் காலத்திலே ஒரு ஆட்சி மாற்றம் வருகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய தொண்ணூறு வீதமான வாக்குகள் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதே போன்று மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது கூட தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்தமான வாக்குகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவர் ஜனாதிபதியாக இருந்த பொழுது நல்லாட்சி அரசாங்கத்திலே கொண்டு வரப்பட்ட அரசியல் தீர்வு என்பது, அரசியல் தீர்வுக்கான முயற்சி என்பது அவராலே தான் ஆட்சி குழப்பம் ஏற்படுத்தப்பட்டு மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இங்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே தொடர்ந்து வந்த ஜனாதிபதியினர் நாங்கள் எந்தளவு ஆதரவு வழங்கியிருந்தாலும், எந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி செய்திருந்தாலும், நீங்கள் சொன்னது போல அவர்கள் எங்கள் ஆதரவை பெற்றுக் கொண்டு தங்களுடைய ஆட்சி பலத்தையும் தங்கள் கதிரையையும் காப்பாற்றி கொண்டார்களே தவிர தமிழ் மக்களுடைய அரசியல் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் இதய சுத்தியோடு அவர்கள் செயற்பட்டிருக்காததன் விளைவுதான் இன்று இந்த பொது வேட்பாளரின் களமிறக்கம்.
இப்போது தேசிய அரசியலிலே, ஜனாதிபதி அரசியலிலே இப்போது பேசப்படுகின்ற விடயம், நாட்டை ஒரு பாதைக்கு கொண்டு வருவதற்கு, பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு தலைவர் வேண்டும் என்று. இவ்வாறான கட்டத்தில் நீங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருப்பது நாட்டை விட்டு ஒதுங்கி இருப்பது போல் அல்லது நீங்கள் ஒரு மாற்று பாதையில் பயணிப்பது போல் தெரியவில்லையா?
இன்று பல பொது பொது இந்த தெற்கில் இருக்கிற வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்தீர்கள் என்றால் பொருளாதார கட்டமை பிரச்சனைகளிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதான விடயமாக இருக்கிறது. ஆனால் சர்வதேச அமைப்புகளும் குறிப்பாக I M F போன்றவர்களும் சொல்லுகின்ற பிரதான விடயம், நாங்களும் தொடர்ந்து கூறி வருகின்ற விடயம், இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கக்கூடிய அரசியல் பிரச்சினையை தீர்வு கண்டு ஒரு அரசியல் சிக்கல் இல்லாத ஒரு சிறந்த அரசியல் சூழலுள்ள ஒரு நாடு உருவாகுமாக இருந்தால்தான் முதலீடுகள் முதலீடுகளின் ஊடாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பாதையில் இட்டு செல்லப்பட முடியும் என்பது என்ற கருத்தை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆகையினாலே இங்கிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு நாங்கள் நம்பிக்கை ஊட்டுவோம் என்று கூறுவதை விட தங்களோடு இருக்கக்கூடிய சக இனத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை வழங்கி இந்த நாட்டினுடைய பிரச்சனையை தீர்ப்பார்களாக இருந்தால் இதனுடைய பொருளாதார அபிவிருத்தி வளர்ச்சியிலே தமிழ் மக்களும் ஒருங்கிணைந்து, புலம்பெயர் தமிழ் மக்களும் ஒருங்கிணைந்து மிகப்பாரிய ஒரு அபிவிருத்தி திட்டத்தில் நாங்களும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும் என்ற ஒரு செய்தியை இது சொல்லி நிற்கின்றது. ஆகவே அது அவர்களும் புரிந்திருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை ஒரு காலத்திலும் இல்லாத முறையிலே மூன்று பிரதான வேட்பாளர்களும் தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் பிரச்சினை இருக்கிறது, அது தீர்க்கப்பட வேண்டும், அது தீர்க்கப்பட்டால் தான் நாட்டினுடைய பொருளாதாரம் நிரந்தரமான சுபிட்சத்தை நோக்கி நகர முடியும், அதுவரைக்குமாவது நாங்கள் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அரசியல் தீர்வு இல்லை என்றாலும் நாங்கள் முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்துவோம் என்று ஒருமித்து அவர்கள் குரல் கொடுத்து அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூறியிருப்பதும், அதை எதிர்த்து பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற இனவாதிகள் யாரும் குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பதற்கும் காரணம் எங்களுடைய இந்த உறுதியான நிலைப்பாடு.
இறுதியாக ஒரு கேள்வி.
தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடயங்கள் ஏற்கனவே அரசியலில் வந்தது. இப்போது நீங்கள் பொது தேர்தலில் தமிழ் பொது கட்டமைப்பாக போட்டியிடுவீர்களா, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடுவீர்களா?
இப்பொழுது தமிழரசு கட்சி தங்களுடைய வீட்டு சின்னத்தோடு வெளியேறிய நிலைமையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு குத்துவிளக்கு சின்னத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே எதிர்கால தேர்தலிலும் நாங்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக ஒரு பொது சின்னத்தோடு, எந்த கட்சியினுடைய தனிப்பட்ட சின்னத்திலும் நாங்கள் பயணிக்க மாட்டோம், பொது சின்னத்திலே பொது கட்டமைப்பாகவே நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வோம். ஆகவே அனைவரும் இந்த குத்துவிளக்கு சின்னத்திற்கு ஒன்றிணைந்து எதிர்கால அரசியல் தேர்தலை நாங்கள் முன்னெடுத்து செல்ல முடியும்.
மீண்டும் இருவரு அரசியல் தலைமையோடு கேள்விகளோடு நாம் உங்களை சந்திப்போம். வணக்கம்.